ஒரு பெரிய காடு இருந்துச்சா அந்த காட்டில் ஒரு பெரிய குரு இருந்தாராம் அது மிகப்பெரிய குரு மத குருன்னு வச்சுங்க அவர் பாடம் நடத்திட்டு இருக்கார் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பூனை குறுக்க வந்துட்டே இருந்துச்சா இன்னும் அந்த குரு என்ன சொன்னாரா அந்த பூனையை பிடிச்சி கட்டிடுங்க ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு ஸோ அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க தினம் தினம் பாடம் எடுக்கிறாங்க தினம் அந்த பூனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது தினம் அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க இப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு அதுக்கு அடுத்ததாக ஒரு குரு வந்துட்டார் அந்த பெரிய குரு இறந்துட்டார் சின்ன குரு வந்துட்டார் அவங்களுக்கும் பாடம் இதே மாதிரி இருக்குது இப்போ அந்த பூனை இறந்து போச்சு மூணாவதான ஒரு மதகுரு வந்து பாடம் எடுப்பதற்கு வந்து விட்டார் எடுக்கும் எடுக்கும்போது அவர் சொல்கிறாரான் அன்றைக்கி அந்த பூனை செத்து போச்சா பூனை இல்லை அவர் பாடம் எடுக்கும் எடுக்கும்போது பூனையை பிடிச்சி தூணில் கட்டணும் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டார் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் பாடை எடுக்கும் பொழுது பூனை பிடிச்சி தூணில் கட்டணுமே அது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டார் இப்போ பாடை எடுக்கிறதுக்கும் பூனையை பிடிச்சி தூணில் கட்டுறதுக்கு எதாவது சம்மந்தம் இருக்கா எந்த சம்மந்தம் கிடையாது ஆனால் அது வழி வழியாக எப்படி நடந்து வந்தது அப்படின்னா அந்த பூனை வந்துச்சு பாடம் எடுக்கிறதுக்கு தொல்லை பண்ணுச்சு அப்படிங்கிறதுனால அந்த பூனை பிடிச்சி கட்டியிருந்தாங்க எங்கிருதும் அந்த பூனை தினம் தினம் தொல்லை கொடுத்துச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி பூனை பிடிச்சி கட்டிட்டாங்க இப்போ நாலடைவில் அது எப்படி மாறிப்போச்சுன்னா அந்த பூனையை பிடிச்சி கட்டுனா தான் பாடை நடத்தணுங்கிற மாதிரியான நிலைமை மாறிடுச்சு ஏன்னா முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே வர்றாங்க என்ன சொல்லுவாங்க நம்ம ஒரு முயற்சியில் ஈடுபடும்பொழுது என்ன சொல்லுவாங்க டே உனக்கு இதெல்லாம் ஒத்து வருமாடா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரு எப்படி உருப்படியாக அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்காங்க நீ அந்த மாதிரி எதாவது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சொல்லுவாங்க வீட்டில் எப்படி சொல்லுவாங்க அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னா அந்த காலத்தில் இருந்து பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயங்களை கடைப்பிடிச்சிட்டு வந்து மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா அவங்கள நான் தப்பு சொல்லக்கூடாது நம்ம அவங்க வாழ்ந்த சூழ்நிலையை பொறுத்து அவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை அவங்களுக்கு கொஞ்ச நாள் புரிய வைக்கலாம் இந்த மாதிரி நாம் ஒரு இத்தனை பிரச்சனைகள் வரதான் செய்யும் அதை எல்லாம் ஓவர் கம் பண்றது எப்படி எல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கறத அவங்களுக்கு புரிய வைக்கலாம் இந்த பூனக்கதம் மாதிரியான வாழ்க்கையில வந்து விஷயங்கள் நமக்கு நடந்துடக்கூடாது அதை வந்து ஓவர்கம் எப்படி அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்ததாக பாருங்க இன்னொரு விஷயம் இருக்குது நம்மளுடைய மனசு அதுக்கு எப்படி வச்சிருக்கணும்னா நம்ம ரொம்ப லேஸாக வச்சுருக்கணுமாம் அதாவது நம்ம ஒரு ரிசல்ட் எடுத்துக்கணும் நம்ம ஒரு குறிக்கோள் எடுத்துட்டோம் அதற்குண்டான வேலையை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும் ரொம்ப தெளிவாக இருக்கணும் நம்ம குறிக்கோளை பற்றிய தெளிவான எண்ணங்கள் நமக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா தான் நம்ம அதை சாதிக்க முடியும் அப்படி வளரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மனசில் இருந்து முதல்ல அகற்றணும் நம்ம இப்போ டெய்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா மூணு நேரம் சாப்பிட்றோம் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பு என்ன பண்ணுது அந்த சாப்பாடு அப்படியே எடுத்துக்குது நல்லபடியாக ஜீரணம் பண்ணுது தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றி விடுகிறது இல்லையா இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம் சாப்பாடு சமைச்சு கொடுக்குறாங்க வீட்டில் அம்மா நான் நல்லா வீட்டில் சமைக்கிறதே கிடையாது எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க சமைச்சு கொடுப்பாங்க இப்படி ஊர் ஊராக போயிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் சரியாக போச்சு அதனால சமைச்சு கொடுக்குறாங்க நம்ம சாப்பிட்றோம் ஸோ தினம் தினம் வந்து தேவையானது நம்ம உடம்புக்கு தேவையானது நம்ம கொடுக்குறோம் அதை சாப்பிட்டுக்கிறோம் மறுநாள் அது கழிவாக தேவையில்லாத கழிவாக வெளியேற்றப்படுகிறது தேவையானது சத்தாக மாற்றப்பட்டு என்ன பண்ணுது ரத்தத்திலே கலந்து விடுகிறது இல்லைங்களா இதுதான் நடைமுறை வாழ்க்கையிலே நடக்கக்கூடியது நம்ம உடம்புல ஆனா உடம்புல நடக்குது மனசுல அதை பண்ணுறோமா யோசிச்சு பாருங்க மனசுல நம்ம என்ன பண்ணணும் இன்னைக்கு தேவையான விஷயங்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அதை மட்டும் நம்ம மனசில் வச்சிருக்கணும் தேவையில்லாத விஷயங்களை நம்ம வெளியே தூக்கி போட்டுடணும் இல்லையா ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பண்ணுறோம் எதெல்லாம் தேவையான விஷயங்களையோ அதையெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அடிமனசில் போட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை சிந்தனைகளை மேம்போக்காக வைத்துக்கொண்டு அதை பற்றியே நம்ம சிந்திச்சு கொண்டே இருக்கிறோம் இல்லையா அதுதான் மிகப்பெரிய தவறு அதாவது எப்பொழுதுமே மனிதர்கள் கடந்த காலத்தினுடைய கைதியாக வாழ்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்றாங்க அதாவது நேற்று என்ன நடந்துச்சு முந்தாணத்தை என்ன நடந்துச்சு நமக்கு இவங்க தேவையில்லாத இவங்க பண்ணிட்டாங்களே அவங்க பண்ணிட்டாங்களே எதிரிகை பண்ணிட்டாங்களே பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களை நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு தேவையானதை மட்டும்தான் நம்ம சிந்தனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் இலக்காக இருக்கும் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளியில போடணும் என்ன அர்த்தம் பாருங்க நம்மளை பத்தி தேவையில்லாத பேசுகிறாங்கன்னு வச்சுங்க நம்ம மனசுக்குள்ளே அதை கொண்டு போகாமல் வெளியில் தூக்கி போட்டுடணும் சரிங்க அப்படி போட்டோம் என்று சொல்ல அதாவது முதல்ல ஒரு நிலத்தில் என்ன பண்ணுறோம் பாருங்கள் கம்பு விளைய வைக்கணும் கம்பு விதையை கொண்டு போய் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கம்பு விளையும் இல்லைங்களா தெனையை கொண்டு போய் போட்டோம்னா தென்னை விளையும் அப்போது நல்ல விதைகளை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சாதானே நல்லா தான் விளையும் நம்ம மனசுக்குள்ளே பொழுது தேவையில்லாத விதைகள் நம்ம போய் விதைச்சோன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத விஷயங்கள் தானே பெருக்கெடுத்து வரும் அப்போ தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மனசில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நல்ல விதிகளை பயிர் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா என்ன பண்ணணும் தேவையில்லாத விஷயங்களை நம்ம அறுவடை செஞ்சு தூக்கி அந்த பக்கமாக போட்டுட்டு நிலத்தை உழுது ப க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா புதி வேண புதிய விதைகளை கொண்டுட்டு வந்து அதில் போடும் இல்லைங்களா அப்படி போட்டோம்னு சொல்லி சொன்னா தானே அதுக்கு பலன் தரும் இப்போ தேவையில்லாத விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும் தேவையில்லாத பயிர்களை அறுவடை செஞ்சு தூக்கி அந்த பக்கமாக போட்டு நம்ம மனதை வந்து நல்லபடியாக உழுது புதிதான விதைகளை கொண்டுட்டு வந்து பயிரிட்டோம் என்று சொன்னால் அப்ப அந்த இடத்துல நல்ல விதைகள் முளைத்து நல்ல எண்ணங்களாக மலரும் அப்ப நம்ம மனசை எப்படி வச்சுருக்கணும் பாருங்க தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளியில போட்டுட்டு நல்லபடியாக நல்ல சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்போ நம்ம மனசுல கனமறிஞ்சுன்னு சொல்லி சொன்னா சிறகடிச்சு பறக்க முடியுமா சிறகடிச்சு மேலே போக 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 ஆசைப்பட்டோன்னு சொல்லி சொன்னோன்னா என்ன பண்ணணும் பார்த்தா நம்மளுடைய கணங்களை நாம் குறைத்து கொண்டே வர வேண்டும் இல்லை தானே ஆமாமா இல்லையா நம்ம கணத்தை குறைச்சிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தான் நம்ம மேல் நோக்கி போயிட்டு இருக்க முடியும் இல்லைங்களா இப்போ ராக்கெட் வந்து விண்வெளிக்கு அனுப்புறாங்கன்னா என்ன பண்ணணும் பாருங்க அதில் நிறைய முதல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் இருக்கும் போக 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 அந்த வெயிட் எல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொன்றா வந்து கல்லுட்டே வரும் இல்லைங்களா மேலே போக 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 அப்போதான் எப்படி போகும் அந்த ராக்கெட்டு விண்வெளியை நோக்கி சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு போய் சேரும் இப்போ கனம் அதிகமாயிட்டே போச்சுன்னா அது எப்படி மேல் நோக்கி போகும் இப்போ போக போக நம்முடைய கனம் குறைந்து கொண்டே வர வேண்டும் இல்லைங்களா கணம் குறைஞ்சோன்னு சொல்லி சொன்னோம்னா தான் மேல் நோக்கி நாம் சிறகட்டித்து பறக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கோம் இன்னொரு விஷயம் எப்படின்னா மகிழ்ச்சி என்பது நம்முடைய மனசுக்குள்ளதாக இருக்கு அது வெளியில் எங்கேயும் போய் தேவைப்படாது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளுடைய மனதை மகிழ்வாக வைத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் பின்பற்றப்பட வேண்டிய விஷயம் பின்பற்றக்கூடிய விஷயம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு காட்டில் மிகப்பெரிய துறவி இருந்தார் அதே ஊரில் வந்து மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார் அந்த செல்வந்தர் என்ன பண்ணுனான்னா ரொம்ப செல்வமெல்லாம் சேர்த்துட்டாராம் சொத்து பத்தெல்லாம் நிறைய சேர்த்துட்டார் பொன் பொருள் வைரம் வயிறூரியம் மாடை மாளிகை கூட கோபுரம் இதெல்லாம் வந்து நிறைய அவருக்கு இருக்குது ஆனால் அவர் மனசுக்குள்ளே நிம்மதியே இல்லையா கொஞ்சம் கூட நிம்மதியில்லை சந்தோஷம் இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியாது நிம்மதியை தேடி நம்ம என்ன பண்ணுறது எங்கே போனால் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது அவர் புரியவே இல்லையா ஆனால் அவர் யோசிச்சாரா சரி ஒன்று பண்ணுவோம் நம்ம இருக்கிற செல்வத்தையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போய் அந்த துறவி இருக்கார் இல்லையா அவர் கிட்ட கொடுத்தோன்னு சொல்லி சொன்னால் நமக்கு நிம்மதி வருதான்னு பார்க்கலாம் அப்புறம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டுறார் அவர்கிட்ட இருக்கிற செல்வத்தையெல்லாம் பணம் பொருள் அப்படியே வைரம் வைடூரியம் என்னென்னமெல்லாம் இருக்கும் அதையெல்லாம் அதாவது அசையக்கூடிய பொருள் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போகிறார் எடுத்துகிட்டு போய் அங்கே சாமியார் இருக்கார் இல்லைங்களா அந்த சாமியார்கிட்ட கொண்டு போய் முன்னாடி வைக்கிறார் முன்னாடி வச்சதும் சாமியார் இப்படி பார்க்குறாரு அவர் அவர் சொல்கிறார் எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்க நிம்மதியே இல்லை என்ன கஷ்டம்னா எனக்கு நிம்மதி இல்லைங்கிறத பெரிய கஷ்டம் எங்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது ஆனால் எங்கிட்ட நிம்மதி இல்லை அதான் உங்களை பார்த்து இது ஏன்னா கொடுத்துட்டு போனால் ஒரு வேளை நிம்மதி கிடைக்குமான்ட்டு வந்தேன் இந்த சாமியார் எதுவுமே சொல்லலையா அப்படியே அந்த மூட்டை எடுத்துகிட்டு ஒரே ஓட்டம் ஓட ஆரம்பிச்சுட்டாரா இவர் பின்னாடியே ஓடுறாரம்மா இவர் ஓடுறாரு இவர் துரத்துறாரு ஓடுறாரு தரத்துறாரு சந்து உந்து பிள்ளையெல்லாம் அவங்க பூது பூது போது ஓடிட்டுருக்கிறாரு சாமியார் அவருக்கு என்ன பண்ணனே தெரியல பின்னாடி துரத்திட்டே போயிட்டுருக்கிறார் இப்போது ஒரு இடத்துல வந்து திருப்பி பார்க்குறாரு சாமியாரை காணும் திரும்பி அவர் மறுபடியும் ஓடி வர்றாரு ஓடி வந்து ஆரம்பத்த இடத்துலயே சாமியார் எப்படியும் வந்து நின்றுட்டாரா அந்த மூட்டையை வச்சுட்டு இவர் ஓடி வந்தவர் வேகமாக பின்னாடி ஓடி அந்த மூட்டையை எடுத்து வச்சு அப்பப்பா எப்படியோ கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார் உடனே சாமியார் சொல்லிட்டு கேட்டாராம் இத்தனை நாளாக இந்த வைரம் வைடூரியம் பொன் பொருள் எல்லாம் உங்ககிட்ட தானே இருந்துச்சு ஆமாம் இந்த சந்தோஷம் உங்ககிட்ட இருந்துச்சா இல்லை இப்போ எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டாராம் இது தொலைஞ்சு போயிடுச்சு நான் நினச்சிதான் இப்போ கிடச்சிருச்சுன்னு நினச்சி சந்தோஷமாக நம்மளுடைய கற்பனை தான் எல்லாமே அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குது அதை வெளியில் நீங்கள் போய் தேடினீங்கன்னு சொல்லி சொன்னால் அது கண்டிப்பாக கிடைக்காது இப்போ இருக்கிறது அது இறைவன் கொடுத்ததாக நினச்சி நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அந்த சந்தோஷமான மனநலையை வச்சுக்கொண்டு தான் நம்ம குறிக்கோளை நோக்கி நகர முடியும் எனக்கு அது இல்லை இது இல்லை நான் இன்றைக்கி முயற்சி பண்ணணும்னு நினச்சேன் இது தடையாக போயிடுச்சு இன்னைக்கு படிக்கணும்னு நினச்சேன் கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு நான் அதை பண்ணணும்னு நினச்சேன் இன்றைக்கி காலேஜ் வர சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லாத விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறத விட இருப்பதை கொண்டு நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அல்ப அமல்படுத்திட்டே சொல்லி சொன்னால் வெற்றி என்பது நமக்கு ரொம்ப தூரமாக இருக்காது அதுக்கப்புறம் பாருங்க நம்ம செய்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரி எந்த குறிக்கோளாக இருந்தாலும் சரி முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும் அதை முதல்ல நம்ம கற்றுக்கணும் அப்போ நம்ம குறிக்கோளை நிர்ணயம் பண்ணியாச்சு அதுக்காக இப்போ வேலை செஞ்சுட்ருக்குறோம் அதை முழுமனசோடு செஞ்சோம்னா தானே அதுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா அப்போ எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம முழுமனதோடு செய்ய வேண்டும் அதை வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் இப்போ மகாத்மா ஒரு வீட்டுக்கு போயிருந்தாரா நாடு சுதந்திரமெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவர் மகாத்மாவை ஆயாச்சு ஒரு வீட்டுக்கு அவர் கெஸ்ட்டாக போயிருக்கார் போனதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஒரு வீட்டில் ஒரு இடத்துல தங்க வச்சுருக்காங்க ஒரு பெரிய கெஸ்டாச்சா ஒரு அவருக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்து தங்க வச்சுட்டாங்க அவர் மூணு நாள் அந்த இடத்துல தங்கியிருக்கார் மூணு நாளாக அந்த கழிப்பறையை அவர் தான் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கார் இப்போ மூணு நாள் முடிஞ்சிருச்சு அப்புறம் அவர் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு வெடிபற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிற நினைக்கிற தருணத்தில் எல்லோரும் கொஞ்சம் வெளியில இருங்கன்னு சொல்லிவிட்டு அவரே போய் இந்த பாத்ரூமில் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாரு எல்லாரும் ஓடி வந்து கேட்குறாங்க பதட்டம் ஐயோ நீங்கள் இவ்வளோ பெரிய மகாத்மாவாக இருந்து உங்களுடைய கழிவறையை நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி ஓடி வந்து கேட்டாங்களா அதுக்கு அவர் சொன்னாரா நான் உபயோகப்படுத்திய கழிவறையை நான் தானே சுத்தம் பண்ணணும் அதுக்கு வேறு யாராவது கூட்டு வந்து சுத்தம் படுத்துறது எவ்வளோ பெரிய தவறு எந்த வேலையாக இருந்தாலும் நாம் முன்னாடி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டுங்கிற மகாத்மா கதையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்